ஜேன் குழுவை அழைக்கும் போது அந்த கூட்டம் அமைதியாகிறது. ஆனால் பாருங்கள், இது என்ன நீதி? ஒரு சட்டவிரோத சொத்து வைத்திருப்பவன், தீயவன், கொள்ளையன், திருடன் பரப்பாவை விடுவிக்கச் சொல்கிறார்கள். அவன் நன்மை செய்தான், எல்லோரையும் நேசித்தான், எல்லோரையும் குணமாக்கினான், தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்தான். உணவு அளித்தவன், ஆதரவு வழங்கினவன், இந்த உலகில் இரட்சகராக வெளிப்பட்டவனை விடுவிக்கச் சொல்கிறார்கள். இது அநியாயம். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் அனுபவிக்கும் அநியாயம் வீணல்ல. உங்கள் ஜெபத்திற்கு முன்பே ஆண்டவர் அதை சகித்துள்ளார். அதாவது இப்படிப்பட்ட கசப்பான அனுபவங்கள் வழியாக ஆண்டவரும் சென்றுள்ளார். சிலுவையின் பாதை, சிலுவையின் பாதை ஏன் இவ்வளவு தண்டனை? ஏன் இயேசு ஆண்டவரின் கைகளில் ஏன் ஆணி அடிக்கப்பட்டது? ஆண்டவர் தம் கைகளால் யாரிடமும் அநியாயம் செய்தாரா அல்லது யாரையும் அடித்தாரா? அந்த கால்கள் ஏன் சிலுவையில் ஏற்றப்பட்டன? ஆண்டவர் உங்களுக்காக இவ்வளவு பெரிய விலையை செலுத்தியுள்ளார். இவ்வளவு விலையை வேறு யாரும் செலுத்தவில்லை. ஆண்டவர் என் காத்திர செலுத்தியுள்ளார். ஒரு அற்பமான உயிரினம் காரணமாகவே நான் மாறினேன். அது கூட உங்களுக்காகத்தான் நடந்தது.